எங்களுக்கு இந்த கோவில் இடிக்காமல் இந்த மாநகராட்சி நிர்வாகிகள் நல்லது பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னு சொன்னால் இந்து அமைப்புகள் சார்பாக பெரும் உண்ணாவிரதங்கள், போராட்டங்கள் கடுமையாக நடக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
கோவை மாநகராட்சி பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாமில் இந்து அமைப்புகள் கூட்டமைப்பு மற்றும் வி என் ஆர் நகர் மக்கள் குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் வழிபாட்டு தலத்தை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து மேயரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மனுவில் வடவள்ளி வி என் ஆர் நகர் எங்கள் பகுதியில் உள்ள செல்வ கணபதி வள்ளி தேவசேனா சமேத கல்யாண சுப்பிரமணியர் கோவில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இப்பகுதியில் உள்ள பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆன்மீக அமைதியையும் நம்பிக்கையும் வழங்கி வருகிறது. இந்த கோவிலானது வழிபடும் பக்தர்களுக்கும் வி என் ஆர் நகர் பொதுமக்களுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகிறோம். சமீபத்தில் இந்த கோவில் அப்புறப்படுத்தப்படுவதாக தெரிவித்துள்ளனர். எனவே அக்கோவிலை அப்புறப்படுத்தக்கூடாது என நகரில் உள்ள அனைத்து மக்களிடம் இருந்து விண்ணப்பங்கள் பெற்றுள்ளோம். எனவே இந்த கோவிலின் அப்புறப்படுத்துதல் தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு அளித்தனர். இது குறித்து இந்து அமைப்புகள் கூட்டமைப்பு சார்பில் தெரிவிக்கையில், இந்த பகுதியில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கோவில் உள்ளது. சுற்றுவட்டார பகுதி மக்கள் இந்த கோவிலில்தான் வழிபடுகின்றனர். காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தனிநபர் வழக்கு தொடர்ந்துள்ளார். நாங்கள் பதில் மனு தாக்கல் செய்துள்ளோம். அதனால் எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும். அதுவரையில் கோவிலை இடிக்கக்கூடாது. இது தொடர்பாக மனு அளித்த போது மாநகராட்சி அதிகாரிகளுடன் வாக்குவாதம் ஏற்பட்டது. கோவை மாவட்டத்தில் நீதிமன்ற உத்தரவின்படி பல்வேறு பணிகள் கிடப்பில் உள்ளன. ஆனால் வழிபாட்டு தலங்களை மட்டும் உடனடியாக அப்புறப்படுத்த ஆயத்தமாக உள்ளனர். எனவே இது தொடர்பாக மனு அளிக்கும் போது வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிவித்தனர். இந்நிகழ்வில் அகில பாரத மக்கள் கட்சி நிறுவன தலைவர் முனைவர் எஸ் ராமநாதன், இந்துஸ்தான் மக்கள் இயக்கம் நிறுவனர் லோட்டஸ் மணிகண்டன், சக்தி சேனா மாநில இளைஞரணி தலைவர் ஸ்ரீராம், இந்து மக்கள் கட்சி வினோத், பாஜக மண்டல தலைவர் பாலாம்பிகா, அகில பாரத மக்கள் கட்சி துணைத் தலைவர் நாராயணன் மற்றும் வி என் ஆர் நகர் குடியிருப்போர் நலச்சங்கம் நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர்.
என்னங்க ஏங்க ஆயிரம் மீட்டிங் கோயம்புத்தூர்ல
வடவள்ளி விஎன்ஆர் நகரில் முப்பத்தைந்து வருடங்களாக ஒரு செல்வ விநாயகர் கோவில் வெகு சிறப்பாக பூஜைகள் நடைபெற்று அங்கு இருக்கிற மக்களால் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு அந்த கோவில்.
இல்ல சொல்லணும்னா சொல்லுங்க, அவர் வேற்று மாத்தினார். ஐயோ அதை சொல்லியிருக்கலாம்ல, அதுதானே மெயின். சொன்னீங்க.
திடீர்னு அந்த ஏரியால ஒருத்தர் இந்த இடம் வந்து ரிசர்வ் சைட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் இந்த அசோசியேஷனில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாமல் போய் ஹைகோர்ட்டில் போய் ஒரு டைரக்ஷன் வாங்குறாரு இடிக்கணும்னு. அதை கார்பரேஷனில் வந்து கார்பரேஷனில் முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்து அதை இடிக்க சொல்லி, நீங்களே இடிச்சிருங்க முப்பதாம் தேதிக்குள்ளேன்னு சொல்லி எங்களுக்கு கார்பரேஷன்லேருந்து அந்த ஏரியா மக்களுக்கு தகவல் வருது. நாங்கள் எங்கள் இந்து அமைப்புகளுக்கெல்லாம் இது தெரியாது. இப்போ போன வாரம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. நாங்கள்லாம் அங்கே போய் மக்களோட பேசினோம். பேசி நாங்கள் இப்போ கார்பரேஷன் அதிகாரிகள்கிட்ட ஒரு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து நிறையா விஷயங்கள் அது கிடப்பில் கிடக்கு. அதே மாதிரி இந்த விநாயகர் கோவில் இதையும் நம்ம கார்பரேஷனில் இருக்கிற அதிகாரிகள் ஒரு நல்ல முடிவெடுத்து இந்த விநாயகர் கோயில் இடிக்காமல் இந்த மக்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ண முடியுமோ அது பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இது முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிற கோவில். திடீர்னு ஒருத்தர் கிளம்பி இத்தனை வருஷமாக அங்கே கார்பரேஷன் இருக்குது, அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இல்லாமல் இப்போ முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரு கிறிஸ்டின் ஒரு கிறிஸ்டின் இது போட்டு இப்போ ஆர்டர் வாங்கியிருக்கிறாரு. இது மாதிரி நிறையா இருக்குது, பல மதத்தில் உள்ளது இருக்குது. நாங்கள்லாம் அதை கையில் எடுத்தோம்னா இது கோர்ட்டு இது உடனடியாக நடவடிக்கை எடுக்குமா, கார்பரேஷன் நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால் தயவு செய்து எங்களுக்கு இந்த கோவில் இடிக்காமல் இந்த மாநகராட்சி நிர்வாகிகள் நல்லது பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னு சொன்னால் இந்து அமைப்புகள் சார்பாக பெரும் உண்ணாவிரதங்கள், போராட்டங்கள் கடுமையாக நடக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்.
கோவை மாவட்டம் வடவள்ளி பகுதி சந்தைக்கு பின்புறம் முப்பத்தாறாவது வார்டில் உள்ள விஎன்ஆர் பகுதியிலே உள்ள செல்வி விநாயகர் கோயில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளாக அந்த பகுதியைச் சேர்ந்த குடியிருப்போர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த கோயிலை கட்டி வழிபாடு நடத்தி வருகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு தனிப்பட்ட நபர் ஒரு களப்புணர்ச்சியிலே நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், முப்பது ஆண்டுகளாக செயல்பட்ட ஒரு கோயிலை அப்புறப்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இது சம்பந்தமாக கோவை மாநகராட்சியை சேர்ந்த மாநகராட்சியை சேர்ந்த அதிகாரிகள் வந்து அந்த பகுதியில் இருக்கிற விஎன்ஆர் பகுதியை சேர்ந்த மக்களிடம் வந்து இந்த கோயிலை அப்புறப்படுத்திக்க வேண்டும் என்று கூறினார்கள். இது சம்பந்தமாக கோவை மாவட்டம் முழுவதும் உள்ள இந்திய இயக்கங்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்து அந்த இடத்துக்கு சென்று அன்று அந்த பகுதி மக்களை எல்லாம் சந்தித்து இது சம்பந்தமாக இன்று கோவை மாநகராட்சி ஆணையரை சந்தித்து நாங்கள் மனு கொடுப்பதாக கூறியிருந்தோம். அதன்படி இன்று அந்த பகுதியைச் சேர்ந்த அனைத்து மக்களோடும் அந்த குடியிருப்போர் சங்கத்தினுடைய பொறுப்பாளரோடும் இன்று நடைபெற்ற கோவை மாநகராட்சியிலே நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு சந்தித்து மாநகராட்சி அதிகாரிகளை சந்தித்து நாங்கள் மனு கொடுக்கின்ற போது மாநகராட்சி அதிகாரிகள் எங்களுடைய கோரிக்கையை, அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையும் கூட காது கொடுத்து கேட்காமல் எங்களை உதாசனப்படுத்தும் விதமாக செயல்பட்டார்கள். இது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்கின்றது. நாங்கள் ஜனநாயக முறையிலே இந்த மனு கொடுக்க வந்தோம். தயவு செய்து மாநகராட்சி அதிகாரிகள் அந்த பகுதியினுடைய மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அந்த கோயிலை இடிப்பதற்குண்டான எந்த நடவடிக்கைகளையும் ஈடுபடக்கூடாது என்பதற்காகவே அந்த பகுதி மக்களோடு நாங்கள் எங்கள் மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். தயவு செய்து அதிக மாநகராட்சி அதிகாரியிடம் பேசுகின்ற போது நீதிமன்ற உத்தரவு என்று ஒரு இதை சொன்னார். கோவை மாவட்டத்திலே நீதிமன்ற உத்தரவு போட்டு எத்தனையோ விஷயங்கள் இங்கு நடைபெறாமல் இருக்கிறது. நாங்கள் இதை வந்து அரசியலாக்க விரும்பவில்லை. எங்களுடைய அந்த பகுதியினுடைய மக்களினுடைய அந்த கோயிலை காப்பதற்காக மட்டும் வந்திருக்கின்றோம். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு கோவை மாநகராட்சி அதிகாரிகள் எங்க பகுதி மக்கள் முப்பத்தைந்து ஆண்டுகளாக வழிபாட்டு கொண்டிருக்கின்ற அந்த விநாயகர் கோயிலை எந்த சூழ்நிலையிலும் இடிக்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த கட்டமாக இது சம்பந்தமாக அந்த பகுதி மக்களோடும் அந்த இது அசோசியேஷனோடும் நாங்கள்லாம் பேசி கோவை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து இந்திய இயக்கங்களையும் ஒன்று திரட்டி அது இது சம்பந்தமாக மாநகராட்சி அதிகாரிகள் எங்களுடைய மக்களுடைய கோரிக்கை ஏற்று அந்த கோயிலை இடிக்கக்கூடாது, அதற்கு ஏதாவது நடவடிக்கை மேற்கொண்டால் எங்க அனைத்து இந்திய இயக்கங்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதையும் இந்த பத்திரிகையாளர் வாயிலாக நாங்கள் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.